கடலூரில் தாஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி பயிற்சி மையம் சார்பில் கோடைக்கால சிறப்பு தடகள பயிற்சி முகாம் தொடங்கி இன்று நிறைவு விழா நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் பல விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். பல்வேறு விளையாட்டு பயிற்சிகளை பல மாவட்டங்களில் இருந்து பயிற்சியாளர்கள் வருகை புரிந்து சிறப்பு பயிற்சி அளித்தனர். கோடைக்கால சிறப்பு பயிற்சி முகாம் நிறைவடைவதை முன்னிட்டு அனைத்து விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகளுக்கு தடகள போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களை கடலூர் தாஸ் ஸ்போர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் சி. தாஸ், முன்னாள் ராணுவ வீரர், சான்றிதழ் மற்றும் பதக்கங்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த பயிற்சி முகாமில் பயிற்சியாளர் சமந்தா, ஜனனி தேவி, செல்வி, சிவராஜ், ராம், ஆதித்யன், புருஷோத் மற்றும் பல பயிற்சியாளர்கள் பயிற்சி அளித்தனர். இந்த பயிற்சி முகாமில் 100 மீட்டர், 200 மீட்டர் நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், ஈட்டி எறிதல், குண்டு எறிதல், 100 மீட்டர் தொடர் ஓட்டம், 400 மீட்டர் தொடர் ஓட்டம் ஆகிய விளையாட்டுகளில் பயிற்சி அளிக்கப்பட்டது. இப்பயிற்சியில் 200க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.